UZHAVAR ULAGAM.
பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
கயல் கயல்.
வா மருதாணி, என்ன இன்னைக்கு ஆடுகளை மேய்ச்சலுக்கு சீக்கிரம் ஓட்டிட்டு வந்திருக்க?
ஆமா பிள்ளை, வீட்டு வேலைகளை இன்னைக்கு கொஞ்சம் நேரத்திலே எழுந்து முடிச்சிட்டேன். அதோட என் மச்சானும் ஒரு வேலையா பக்கத்து ஊர் வரைக்கும் போயிருக்காரு. அதான் ஆடுகளை ஓட்டிக்கிட்டு சீக்கிரமே வந்துட்டேன்.
அட அப்படியா? ஆமா, உங்க பண்ணையில இப்ப எத்தனை கறவை மாடுக இருக்கு?
ஒரு நாலு கறவை மாடு இருக்கு. ஏன் பிள்ளை உனக்கு தெரியாதா? தெரியாத மாதிரி கேக்குற.
சரி, ரொம்ப நாள் ஆச்சுல மருதாணி பண்ணைக்கு வந்து. சரி சரி, பால் வரத்து இப்ப எப்படி இருக்கு?
அது ஏன் கேக்குற கயலு, இப்பெல்லாம் பால் வரத்து குறைஞ்சு போச்சு. வெளியே கொண்டு போய் விற்கிற அளவு கூட பால் வரத்து இல்ல. அக்கம் பக்கத்துல உள்ளவங்க கொஞ்சம் வந்து வாங்கிட்டு போறாங்க, அவ்வளவுதான். இப்போதைக்கு அதான் வருமானம் வருது புள்ள.
அடடா, அப்படியா? ஏன் என்னாச்சு? அதுக்கான தீவனங்களை கொடுத்துட்டு தானே இருக்க?
தீவனங்களை வேலை வேலைக்கு கொடுத்துக்கிட்டு தான் இருக்கோம். ஆனா கறவை மாடுக தீவனத்தை சரியா எடுக்க மாட்டேங்குது. அதனாலதான் என் மச்சான் அவர் நண்பரை பார்த்து என்ன ஏதுன்னு கேட்டுட்டு வரேன்னு போயிருக்காரு.
இங்க பாரு மருதாணி, நம்மள மாதிரி கால்நடை வளர்ப்பு செய்யறவங்க அத பத்தின முழுமையான தகவல்களை தெளிவா தெரிஞ்சு வச்சிருக்கணும் புள்ள.
நீ சொல்றதும் சரிதான் கயலு. ஆனா அந்த தகவல்களை நாம எப்படி தெரிஞ்சுக்கிறது?
அதுக்குதான் நம்ம ரேடியோ இருக்கே, அது போதும். அதுல நமக்கு தேவையான அத்தனை விவரங்களையும் சொல்றாங்க புள்ள.
கயல், அப்ப நாமளும் அவங்க சொல்ற விவரங்களை கேட்டு தெரிஞ்சுப்போமா?
கண்டிப்பா புள்ள, இப்பவே வீட்டுக்கு போய் ரேடியோவை போட்டு அவங்க சொல்ற விவரங்களை கேட்டு தெரிஞ்சுப்போம். சீக்கிரம் வா புள்ள.
இதோ இதோ ஆடுகளை ஓட்டிக்கிட்டு வந்துடுறேன்.
அன்பார்ந்த வேளாண் பெருமக்களே, இன்றைய நிகழ்ச்சியில் பாலை சேமிப்பதில் கடைபிடிக்க வேண்டிய தர கட்டுப்பாடு உத்திகள் குறித்து சென்னை அலமாதி உணவு மற்றும் பால்வள தொழில்நுட்ப கல்லூரி பேராசிரியர் Dr. G.M. சிவக்குமார் அவர்களின் கருத்துக்களை கேட்கலாம்.
நம் நாட்டில் சுத்தம் சுகம் தரும் மற்றும் சுவரை வைத்து தான் சித்திரம் வரைய முடியும் என்பன பழமொழிகளாகும். அதுபோல பாலை உற்பத்தி செய்யும் போதே சுகாதாரமான முறையில் சுத்தமான பாலை உற்பத்தி செய்ய ஆவண செய்ய வேண்டும். கறந்த பால் சுத்தமாக இருந்தால்தான் அதனை பருகும் நாமும் ஆரோக்கியமாக வாழ முடியும். அத்தகைய பாலிலிருந்து தயாரிக்கப்படும் பல்வேறு பால் பொருட்களும் தரமானதாக இருக்க இயலும். பால் ஒரு ஊட்டச்சத்து மிக்க உணவுப் பொருளாகும். மனிதனின் ஆரோக்கியமான வாழ்வுக்கு பால் ஒரு இன்றியமையாத உணவாகும். பாலில் உள்ள கால்சியம், பாஸ்பரஸ் உடல் எலும்பு வளர்ச்சிக்கு உகந்த நிலையிலும் போதிய அளவிலும் உள்ளன. பாலில் உள்ள புரதச்சத்து மிகவும் உன்னதமானது. பால் பார்ப்பதற்கு சுத்தமாகவும் தூசிகளற்று இருந்தால் மட்டுமே போதாது. சுத்தமான பால் என்பது சுகாதாரமான நோயற்ற ஆரோக்கியமான கறவை மாடுகளிலிருந்து சுகாதாரமான முறையில் பெறப்பட்ட பாலாகும். பாலை பதப்படுத்துவதன் மூலம் அதில் நோய் கிருமிகள் ஏதேனும் இருப்பின் அவற்றை அழித்து பாதுகாப்பானதாக மாற்ற இயலும். என்றாலும் அதுவே தரமானதாக சுத்தமானதாக பால் உற்பத்தி செய்யப்படும் பட்சத்தில் அவற்றின் தரம் பதப்படுத்துதல் மூலம் இன்னும் அதிகரிக்கப்படும். பால் மாட்டின் மடியிலிருந்து வரும்போது ஒரு மில்லி லிட்டர் பாலில் அதிகபட்சம் பத்தாயிரம் பாக்டீரியாக்கள் இருக்கின்றன. இது நம் நாட்டில் காட்டிலும் மேலை நாட்டில் ஒரு அளவாக தான் உள்ளது, ஒரே அளவாக தான் உள்ளது. ஆனால் இந்த பால் பதப்படுத்த செல்கின்ற போது நம் நாட்டில் ஒரு மில்லி லிட்டர் பாலில் ஒரு லட்சத்திலிருந்து பத்து லட்சம் பாக்டீரியாக்கள் அதிகமாகி விடுகின்றன. ஆனால் மேலை நாடுகளில் இந்த பாக்டீரியாக்களின் எண்ணிக்கை பத்தாயிரத்திலிருந்து ஒரு லட்சம் பாக்டீரியாக்களாக பெருகின்றன. பாலை பதப்படுத்திய பிறகு நம் நாட்டில் ஒரு மில்லி லிட்டர் பாலில் முப்பதாயிரம் பாக்டீரியாக்கள் இருக்கின்றன. அதனை நான்கு டிகிரி சென்டிகிரேட் வெப்பநிலையில் வைத்திருந்தால் மூன்று நாட்களுக்கு கெடாமல் பாதுகாக்க முடிகிறது. ஆனால் மேலை நாடுகளில் பதப்படுத்திய பாலில் ஒரு மில்லி லிட்டர் அளவுக்கு ஐயாயிரம் பாக்டீரியாக்கள் உள்ளன. இந்த பாலை நான்கு டிகிரி சென்டிகிரேட்டில் பதினான்கு நாட்கள் கெடாமல் பாதுகாக்க முடிகிறது. இந்த பதப்படுத்திய பால் பால் நுகர்வோர் செல்கின்ற போது நம் நாட்டில் ஒரு மில்லி லிட்டர் பாலில் ஐம்பதாயிரம் இருந்து ஒரு லட்சம் பாக்டீரியாக்களாக அதிகமாகின்றன. ஆனால் மேலை நாடுகளில் பதப்படுத்திய பால் நுகர்வோருக்கு செல்லும் போது ஒரு மில்லி லிட்டர் பாலில் ஐயாயிரத்திலிருந்து பத்தாயிரம் பாக்டீரியாக்கள் தான் உள்ளன. அடுத்ததாக பாலை குளிரூட்டுதல் பற்றி பார்ப்போம். பாலை குளிரூட்டுவதற்கு அடுக்கடுக்கான மெல்லிய இரும்பு தகடுகளான பிளேட் சில்லர் மற்றும் குளிரூட்டும் சாதனம் போன்றவை தேவைப்படும். குளிரூட்டும் சாதனத்தில் தொட்டியில் உள்ள நீர் நன்கு குளிர்விக்கப்பட வேண்டும். பின்னர் பம்ப் மூலம் பிளேட் சில்லர்கள் ஒரு புறமும் பாலும் மறுபுறமும் குளிர்ந்த நீரும் செலுத்தப்படுகிறது. குளிர்ந்த நீரில் உள்ள குளிர்ச்சியை பால் உறிஞ்சிக்கொண்டு குளிர்ந்துவிடும். குளிர்விக்கப்பட்ட பால் தெர்மோபிளாஸ்க் அமைப்பு கொண்ட டேங்குகளில் நிரப்பப்படுகிறது. பாலை குளிர செய்வதன் மூலம் பாலில் உள்ள நுண்கிருமிகள் அழிக்கப்படுவதில்லை, மாறாக அவற்றின் உற்பத்தி பெருக்கம் அதிகரிக்காமல் இருக்கும். பாலை குளிர செய்வதன் மூலம் சுமார் இருபத்தி நான்கு மணி நேரம் வரை பாலை கெடாமல் இருக்க செய்யலாம். கறந்த பாலில் சாதாரண அறை வெப்பநிலையில் மூன்று முதல் ஐந்து மணி நேரம் வரை கெடாமல் இருக்கும். எனவே அதிகபட்சமாக ஐந்து மணி நேரத்துக்குள் பால் உற்பத்தி செய்யப்படும் இடங்களிலிருந்து பால் பதனிடும் நிலையங்களுக்கு அடைத்து பதப்படுத்தப்பட வேண்டும் அல்லது பல்வேறு பால் பொருட்களாக மாற்ற வேண்டும். அடுத்ததாக பதப்படுத்துதல் அல்லது பாஸ்டரைசேஷன் பற்றி பார்ப்போம். பாலை பதப்படுத்துதல் என்பது பாலை அறுபத்தி மூன்று டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையில் முப்பது நிமிடங்கள் அல்லது எழுபத்தி ரெண்டு டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையில் பதினைந்து வினாடிகள் சூடுபடுத்த வேண்டும். சூடுபடுத்தி ஐந்து டிகிரி செல்சியஸ் நிலைக்கு குளிர்வித்து பாதுகாப்பான முறையில் பையகப்படுத்த வேண்டும். இவ்வாறு இந்த குறிப்பிட்ட வெப்பநிலையில் குறிப்பிட்ட கால அளவுக்குள் சூடுபடுத்துவதால் பாலில் உள்ள அனைத்து நுண்கிருமிகளும் அழிக்கப்படுகின்றது. குறிப்பாக அதிக வெப்பத்தினை தாங்கி உயிர் வாழக்கூடிய மைக்கோபாக்டீரியம் டியூபர்குலோசிஸ் என்ற காசநோயை உருவாக்கும் பாக்டீரியா மற்றும் காக்சில்லா பர்னெட்டி போன்ற நுண்கிருமிகள் அழிந்து பாலை பாதுகாப்பானதாக வைக்க முடியும்.
அடுத்ததாக பாலின் தன்மை அறிதல். இதற்கு சூடு சோதனை என்றும் பாலின் தரத்தை அறிய இந்த சோதனை மிகவும் இன்றியமையாததாகும். ஐந்து மில்லி லிட்டர் பாலை ஒரு சோதனை குழாயிலோ அல்லது கண்ணாடி பாத்திரத்தில் எடுத்துக்கொண்டு சூடுபடுத்தும் போது பால் திரள் திரளாக பக்கவாட்டில் படிந்தால் பால் கெட்டுவிட்டது என அறியலாம். கொதிக்க வைத்த பாலின் தரம் அறிதல். சாதாரணமாக கறந்த பாலில் அமிலத்தன்மையானது பூஜ்ஜியம் புள்ளி ஒன்று நான்கு முதல் பூஜ்ஜியம் புள்ளி ஒன்று ஆறு இருக்கும். அந்த அமிலத்தன்மையானது பாலில் பூஜ்ஜியம் புள்ளி ஒன்று ஒன்பது அதிகமானால் பாலை சூடு செய்யும் போது பால் திரிந்துவிடும். அதற்கு தேவையான உபகரணங்கள் சோதனை குழாய் மற்றும் அடுப்பு. தேவையான பொருட்கள் பால். செயல்முறை: ஐந்து மில்லி லிட்டர் பாலை ஒரு சோதனை குழாயில் எடுத்துக்கொள்ள வேண்டும். பின் அதை அடுப்பில் வைத்து சூடு செய்ய வேண்டும். பால் திரள் திரளாக சோதனை குழாயின் பக்கவாட்டில் தெரிந்தால் பால் கெட்டுவிட்டது என அறியலாம். நல்ல பாலாக இருந்தால் பால் பொங்கி மேலே வரும். இவ்வாறாக பாலின் தரத்தை அறிந்து கொள்ளலாம். அடுத்ததாக பாலில் உள்ள நுண்கிருமிகளின் பற்றி அறிந்து கொள்ள மெத்திலின் நீல கரைசல் நிறமாற்றத்தின் மூலம் பாக்டீரியாக்களின் எண்ணிக்கை அளவிடலாம். அதற்கு பாலில் உள்ள பாக்டீரியா எண்ணிக்கை தெரிந்து கொள்வதற்கு இச்சோதனை உதவுகிறது. பாக்டீரியாக்களின் எண்ணிக்கை கொண்டு பாலின் தரத்தை அறிந்து கொள்ளலாம். அதற்கு தேவையான உபகரணங்கள் தண்ணீர் தொட்டி மற்றும் சோதனை குழாய். தேவையான பொருட்கள் மெத்திலின் நீல மாத்திரை மற்றும் பால். இதற்கு பத்து மில்லி லிட்டர் பாலை ஒரு சோதனை குழாயில் எடுத்துக் கொள்ள வேண்டும். ஒரு மில்லி லிட்டர் மெத்திலின் நீல கரைசலை குழாயில் ஊற்றி ஒரு ரப்பர் மூடியினால் குழாயை மூடி நன்கு கலக்க வேண்டும். மெத்திலின் நீல கரைசலை தயாரிப்பதற்கு எட்நூறு மில்லி லிட்டர் தண்ணீரில் ஒரு மெத்திலின் நீல மாத்திரையை கரைக்க வேண்டும். பின்னர் கண்ணாடி குழாயை முப்பத்தேழு டிகிரி சென்டிகிரேட்டில் உள்ள தண்ணீர் தொட்டியில் வைத்து அரை மணி நேரத்துக்கு மேற்படும் நிற மாற்றங்களை கண்டறிய வேண்டும். முதலில் பால் நீல நிறமாக இருக்கும். பின்னர் பாலில் உள்ள பாக்டீரியாக்களின் அளவை பொறுத்து அது நிறம் மாறுபடும். ஒரு மில்லி லிட்டர் பாலில் பாக்டீரியாக்களின் அளவு இரண்டு லட்சத்துக்கு குறைவாக இருந்தால் ஐந்து மணி நேரம் பாலில் உள்ள நீல நிறம் மாறாமல் இருக்கும். பாக்டீரியாக்களின் எண்ணிக்கை அதிகமாகின்ற போது நீல நிற வெண்மையாக மாறிவிடும். எவ்வளோ நேரம் நீல நிறம் மாறாமல் இருக்கின்றதோ அதை வைத்து பாலில் எவ்வளவு பாக்டீரியாக்கள் உள்ளன என்பதை அறியலாம். ஐந்து மணி நேரம் வரை நீல நிறம் வெள்ளை நிறமாக மாறாமல் இருந்தால் அது மிகவும் நல்ல பாலாகும். அரை மணி நேரத்தில் நீல நிறம் வெள்ளையாக மாறி இருந்தால் பால் கெட்டுப்போனதாக எடுத்துக்கொள்ளலாம். இவ்வாறு பலவிதமான சோதனைகள் செய்து பாலின் தரத்தை நன்கு அறிந்து கொள்ளலாம்.
இதுவரை பாலை சேமிப்பதில் கடைபிடிக்க வேண்டிய தர கட்டுப்பாடு உத்திகள் குறித்து சென்னை அலமாதி உணவு மற்றும் பால்வள தொழில்நுட்ப கல்லூரி பேராசிரியர் Dr. G.M. சிவக்குமார் அவர்களின் கருத்துக்களை கேட்டீர்கள்.
மனிதருக்கு பணிபுரியும் கால்நடை ஏர் மாடுகள் தான் முன்னேற்றத்தின் அடிப்படை.
மனிதருக்கு பணிபுரியும் கால்நடை ஏர்மாடுகள் தான் முன்னேற்றத்தின் அடிப்படை.
புனிதமென்றே போற்றுகின்ற பசுவகை வெண்மை புரட்சிதனை தோற்றுவிக்கும் போர்ப்படை. மனிதருக்கு பணிபுரியும் கால்நடை ஏர் மாடுகள் தான் முன்னேற்றத்தின் அடிப்படை. உழவருக்கு என்று செல்வம் ஆவது அந்த ஆடு மாடு கோழி பன்றி போன்றது. உழவருக்கு என்று செல்வம் ஆவது அந்த ஆடு மாடு கோழி பன்றி போன்றது. நன்மைதனை நாடி வரவேற்பது கால்நடைகளை தான் முறையோடு வளர்ப்பது. கால்நடைகளை தான் முறையோடு வளர்ப்பது. மனிதருக்கு பணிபுரியும் கால்நடை ஏர் மாடுகள் தான் முன்னேற்றத்தின் அடிப்படை. புனிதமென்றே போற்றுகின்ற பசுவகை வெண்மை புரட்சிதனை தோற்றுவிக்கும் போர்ப்படை. மனிதருக்கு பணிபுரியும் கால்நடை ஏர் மாடுகள் தான் முன்னேற்றத்தின் அடிப்படை.
சம்பூர்ணதா அபியான் இயக்கம் நாட்டின் பின்தங்கிய மற்றும் தொலைதூர பகுதிகளின் விரைவான வளர்ச்சியை உறுதி செய்வதற்காக நூற்றி பன்னிரண்டு மாவட்டங்களை உள்ளடக்கிய முன்னேற விரும்பும் மாவட்டங்கள் திட்டம் இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு தொடங்கப்பட்டது. மக்களின் வாழ்க்கையை மேம்படுத்தும் முக்கிய குறிகாட்டிகளை மேம்படுத்துவதில் இத்திட்டம் உறுதியான தாக்கத்தை ஏற்படுத்தியதை அடுத்து முன்னேற விரும்பும் வட்டாரங்கள் திட்டம் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டில் பிரதமரால் தொடங்கப்பட்டது. இந்த இயக்கம் அத்தியாவசிய சேவைகளில் தன்னிறைவை நோக்கமாக கொண்டுள்ளது. சம்பூர்ணதா அபியான் என்ற திட்டம் மூலம் நித்தி ஆயோக் நாடு முழுவதும் உள்ள முன்னேற விரும்பும் மாவட்டங்களில் ஆறு முக்கிய குறியீடுகளையும் முன்னேற விரும்பும் வட்டாரங்களில் ஆறு முக்கிய குறியீடுகளையும் அடைவதற்கான தொடர்ச்சியான முயற்சியை மேற்கொள்கிறது. இதன் ஒரு பகுதியாக இவ்வாண்டு ஜூலை நான்காம் தேதி முதல் செப்டம்பர் முப்பதாம் தேதி வரை சம்பூர்ணதா அபியான் என்ற மூன்று மாத இயக்கத்தை நித்தி ஆயோக் தொடங்கியுள்ளது.
சம்பூர்ணதா இயக்கம் முன்னேற விரும்பும் ஐநூறு வட்டாரங்களில் அடையாளம் காணப்பட்ட ஆறு குறியீடுகளில் தன்னிறைவு அடையும் நோக்கில் செயல்படுத்தப்படுகிறது. தேர்ந்தெடுக்கப்பட்ட வட்டாரங்களில் கவனம் செலுத்தப்படும் ஆறு குறியீடுகளாவன: கர்ப்பகால கவனிப்புக்காக பதிவு செய்யும் கர்ப்பிணி பெண்களின் சதவீதம், நீரிழிவு நோய்க்கு பரிசோதனை செய்பவர்களின் விழுக்காடு, இரத்த அழுத்த பரிசோதனை விழுக்காடு, ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி பணிகள் திட்டத்தின் கீழ் இணை உணவு உட்கொள்ளும் கர்ப்பிணி பெண்களின் சதவீதம், மண் மாதிரி சேகரிப்பு இலக்கில் உருவாக்கப்பட்ட மண்வள அட்டைகளின் சதவீதம், வட்டாரத்திலுள்ள மொத்த சுய உதவிக் குழுக்களில் சுழல் நிதி பெற்ற சுய உதவிக் குழுக்களின் விழுக்காடு ஆகியவை ஆகும். சம்பூர்ணதா அபியான் இயக்கத்தின் கீழ் முன்னேற விரும்பும் மாவட்டங்களில் அடையாளம் காணப்பட்ட ஆறு குறியீடுகளாவன: கர்ப்பகால கவனிப்புக்காக பதிவு செய்த கர்ப்பிணி பெண்களின் சதவீதம், ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சி பணிகள் திட்டத்தின் கீழ் இணை உணவு உட்கொள்ளும் கர்ப்பிணி பெண்களின் சதவீதம், முழுமையாக நோய் தடுப்பு செய்யப்பட்ட குழந்தைகளின் சதவீதம், வழங்கப்பட்ட மண்வள அட்டைகளின் எண்ணிக்கை, இடைநிலை கல்வியில் மின்சார வசதி உள்ள பள்ளிகளின் விழுக்காடு, கல்வி தொடங்கிய ஒரு மாதத்திற்குள் மாணவர்களுக்கு பாடப்புத்தகங்கள் வழங்கும் பள்ளிகளின் விழுக்காடு ஆகியன. தமிழ்நாட்டில் சம்பூர்ணதா அபியான் இயக்கத்தின் மூலம் அரியலூர் மாவட்டம் ஆண்டிமடம் வட்டாரம், கள்ளக்குறிச்சி மாவட்டம் கல்வராயன் மலை, கரூர் மாவட்டம் தோகைமலை, பெரம்பலூர் மாவட்டம் ஆலத்தூர் வட்டாரம், புதுக்கோட்டை மாவட்டம் திருவரன்குளம் வட்டாரம், ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை வட்டாரம், ராணிப்பேட்டை மாவட்டம் திமிரி வட்டாரம், சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் வட்டாரம், நீலகிரி மாவட்டம் கோத்தகிரி வட்டாரம், தென்காசி மாவட்டம் மேலநீலித்தநல்லூர் வட்டாரம், திருவண்ணாமலை மாவட்டம் ஜவ்வாதுமலை, திருச்சிராப்பள்ளி மாவட்டம் துறையூர் வட்டாரம், திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரி வட்டாரம், வேலூர் மாவட்டம் கேவி குப்பம் வட்டாரம், விழுப்புரம் மாவட்டம் திருவெண்ணைநல்லூர் வட்டாரம், விருதுநகர் மாவட்டம் திருச்சுழி ஆகிய வட்டாரங்கள் தேர்வு செய்யப்பட்டு பணிகள் விரைவுபடுத்தப்பட்டுள்ளன.
இனி தொடர்வது வேளாண் செய்திகள்.
அங்கக வேளாண்மையில் நுண்ணுயிர் உரங்களின் பங்கு. மண்ணின் பௌதீக, ரசாயன மற்றும் உயிரியல் பண்புகள் சமநிலையில் இருக்கும் பொழுது அது வளமான மண்ணாக கருதப்படுகிறது. ஒரு நாடு உணவு தேவையில் தன்னிறைவு பெறுவது அந்நாட்டின் மண் வளம் மற்றும் பயிர் உற்பத்தி தன்மையை சார்ந்திருக்கிறது. பயிர் உற்பத்தி தன்மையை பெருக்கிட பல்வேறு தொழில்நுட்பங்களை கையாளுகிறோம். அதில் ஒன்றுதான் ரசாயன இடுபொருட்களை பயன்படுத்துவது. பயிர் உற்பத்தியில் ரசாயன உரங்கள் மற்றும் பூச்சி பூஞ்சான கொல்லிகளை பரிந்துரைக்கப்பட்ட அளவை விட அதிகமாக பயன்படுத்துவதால் மண் வளம் வெகுவாக குறைக்கப்பட்டு சுற்றுச்சூழலும் மாசுபட்டுள்ளது. இதனால் மண்ணில் வாழும் உயிரினங்களின் எண்ணிக்கை மற்றும் வகைகள் குறைந்துவிட்டது.
மேலும் பயிர்களை தாக்கும் பூச்சிகள் மற்றும் நோய்கள் பெருகிவிட்டதால் சாகுபடி செலவு அதிகரித்ததுடன் வேளாண் விளைபொருட்களின் தரமும் குறைந்துவிட்டது. இவ்வாறு ஏற்படும் இழப்பீடுகளையும் சுற்றுச்சூழல் சீர்கேட்டினையும் தடுத்திட அங்கக வேளாண்மையின் வழிமுறைகள் மிகவும் அவசியமானதாக திகழ்கிறது. உயிர் உரங்கள். உயிர் உரங்கள் என்பன மண்ணில் உள்ள கண்ணுக்கு தெரியாத நன்மை பயக்கும் நுண்ணுயிர்கள் சில வளிமண்டலத்தில் உள்ள தழைச்சத்தை நிலை நிறுத்தவும், மண்ணில் உள்ள பயிர் எடுத்துக்கொள்ள இயலாமல் கரையாத நிலையிலுள்ள மணிச்சத்தை கால்சியம் பாஸ்பேட், அலுமினியம் பாஸ்பேட் மற்றும் இரும்பு பாஸ்பேட் கரைத்தும் கிடைக்காத நிலையில் இருக்கும் சாம்பல் சத்தை பயிரின் வேருக்கு கிடைக்கச் செய்யும் திறன் கொண்ட வீரியமிக்க நுண்ணுயிர்களை ஆய்வகத்தில் தனித்து தூய்மைப்படுத்தி பேரளவு உற்பத்தி முறையில் அதன் எண்ணிக்கையை அதிகரித்து உரங்களாக மாற்றிக் கொடுப்பதே உயிர் உரங்கள் என்பனவாகும். இவ்வகை உயிர் உரங்களை விதை அல்லது மண்ணின் வழியாக அளிக்கும் போது பயிர்களுக்கு தேவையான ஊட்டச்சத்து கிடைக்க உதவி செய்கிறது. எனவே இந்நுண்ணுயிரிகளின் உதவியால் பயிர்கள் மண்ணிலிருந்து ஊட்டச்சத்துக்களை எளிதில் எடுத்துக்கொள்ள முடிகிறது. நுண்ணுயிர் உரங்கள் அவற்றின் செயல்பாட்டின் அடிப்படையிலும் அவற்றின் தன்மையின் அடிப்படையிலும் வகைப்படுத்தப்படுகின்றன. நுண்ணுயிர் உரங்களை உபயோகப்படுத்துவதால் முப்பது சதவீதம் தழைச்சத்தும் இருபது சதவீதம் மணிச்சத்தும் சேமிக்கப்படுகின்றது. சில நுண்ணுயிர்கள் தழைச்சத்தை நிலை நிறுத்துவதோடு பயிர் வளர்ச்சிக்கு தேவையான வளர்ச்சி ஊக்கிகளான இண்டோல் அசிட்டிக் அமிலம் மற்றும் ஜிப்ரலிக் அமிலம் ஆகியவற்றை உற்பத்தி செய்கின்றது. இதனால் பயிர்களில் அதிக வேர்களும் தூர்களும் இலைகளும் தோன்றி துரித வளர்ச்சி அடைகின்றன. திரவ உயிர் உர பயன்பாட்டு முறைகள். விதை நேர்த்தி நூற்று இருபத்தைந்து மில்லி லிட்டர் ஹெக்டருக்கான விதை. நாற்று நேர்த்தி முன்னூற்று எழுபத்தைந்து மில்லி லிட்டர் ஒரு ஹெக்டர். மண்ணில் இடுதல் ஐநூறு மில்லி லிட்டர் ஒரு ஹெக்டர் நிலத்திற்கு. ஊட்டச்சத்து மேலாண்மையில் நுண்ணுயிர் உரங்களின் பங்கு. ஊட்டச்சத்து மேலாண்மை என்பது பயிர்களுக்கு தேவையான ஊட்டச்சத்தினை சரியான அளவில் சரியான பருவத்தில் அளித்து பயிர் விளைச்சலை அதிகரிப்பதாகும். மண் வளத்தை பாதுகாத்திடவும் பயிர் உற்பத்தியை பெருக்கிடவும் ஒருங்கிணைந்த ஊட்டச்சத்து மேலாண்மையை பின்பற்ற வேண்டியது மிகவும் அவசியமான ஒன்றாக விளங்குகிறது. ஒருங்கிணைந்த ஊட்டச்சத்து மேலாண்மை என்பது பயிர்களுக்கு தேவையான ஊட்டச்சத்தினை வழங்குகிறது. இதன் முக்கிய நோக்கம் சுற்றுச்சூழலை பாதுகாப்பதோடு பயிரிடும் செலவினை குறைப்பதாகும். பழங்காலம் முதலே உழவர்கள் தங்கள் மண் வளத்தை பாதுகாத்திட அங்கக உரங்களை பயன்படுத்தி வருகின்றனர். பயிர் அறுவடைக்கு பின்னர் பண்ணை உரத்தை பயன்படுத்தும் வழக்கத்தை அவர்கள் கடைபிடித்து வந்ததால் மண் வளம் மற்றும் அங்கக கரிமம் குறையாமல் இருந்து வந்தது. இதனால் மண்ணின் ரசாயன, பௌதீக மற்றும் உயிரியல் பண்புகள் மேம்படுத்தப்பட்டது. பெருகி வரும் மக்கள் தொகைக்கு உணவளிப்பதற்காக ரசாயன உரங்கள் அதிக அளவில் பயன்படுத்தப்பட்டதால் மண்ணின் வளம் குறையத் தொடங்கியது. அங்கக வேளாண்மை இப்பிரச்சனைக்கு ஒரு தீர்வாக அமைகின்றது. இதில் ரசாயன உரங்களுக்கு பதிலாக அங்கக உரங்கள் பயன்படுத்தப்படுவதால் மண்ணின் வளம் பாதுகாக்கப்படுகிறது.
பயறு வகை பயிர்களான உளுந்து, பச்சை பயறு, துவரை, தட்டைப்பயறு உள்ளிட்டவை மனிதர்களுக்கு அத்தியாவசிய தேவையான புரதத்தை அதிக அளவில் தன்னகத்தே கொண்டுள்ளன. புரதச்சத்து மனிதர்களின் உடல் வளர்ச்சிக்கும் அறிவாற்றலுக்கும் மிகவும் தேவையானதாகும். பயறு வகை பயிர்களில் புரதச்சத்து இருபது முதல் இருபத்தி நான்கு சதவீதம் உள்ளது. இது தானிய பயிர்களான கோதுமையை விட இரண்டு மடங்கும் அரிசியை விட மூன்று மடங்கும் அதிகமாகும். மேலும் தாது உப்புகள், அமினோ அமிலங்கள் மற்றும் வைட்டமின்களும் குறிப்பிடத்தக்க அளவில் உள்ளன. இவ்வாறு சிறப்புமிக்க பயறு வகை பயிர்களில் பல்வேறு வகையான பூச்சிகளின் தாக்குதலால் விளைச்சலில் பாதிப்பு உண்டாகிறது. எனவே நமது தேவைக்கு போதுமான அளவு பயறு வகை பயிர்களை உற்பத்தி செய்ய இயலாத நிலைக்கு பூச்சிகளின் தாக்குதலும் முக்கிய காரணமாக அமைகிறது. பயறு வகை பயிர்களை நாற்பத்தி எட்டு குடும்பங்களைச் சார்ந்த இருநூறுக்கும் மேற்பட்ட பூச்சிகளும் ஏழு வகையான இலை சிலந்திகளும் தாக்கி சேதத்தை ஏற்படுத்துவதாக பல்வேறு ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. பயறு வகை பயிர்களை சாறு உறிஞ்சும் பூச்சிகளான வெள்ளை ஈ, அசுவினி, தத்துப்பூச்சி, காய் நாவாய் பூச்சி, தண்டு ஈ, காய்குளவி, இலைப்பேன், மாவு பூச்சி, பச்சை நாவாய் பூச்சிகளும் இலை மற்றும் பூவை கடித்து தின்னும் பூச்சிகளான புரோட்டீனியா புழு, தெள்ளுவண்டு, வெட்டுக்கிளிகளும் காய்ப்புழுக்களான அமெரிக்கன் காய்ப்புழு, புள்ளிக்காய்ப்புழு, இறகு அந்துப்பூச்சி மற்றும் நீல வண்ணத்துப் பூச்சிகளும் அதிக அளவில் தாக்கி சேதத்தை ஏற்படுத்துகின்றன. அசுவினி பூச்சியின் தாக்குதலை அறிந்து கொள்ளலாம். இதன் குஞ்சுகள் மற்றும் வளர்ந்த பூச்சிகள் இலைகள், தண்டுகள், பூக்கள் மற்றும் பிஞ்சுகளில் கூட்டம் கூட்டமாக இருந்து கொண்டு அவற்றிலுள்ள சாற்றை உறிஞ்சுவதால் செடிகள் வளர்ச்சி குன்றி வெளிரிய நிறத்துடன் காணப்படும். இவை தேன் போன்ற திரவத்தை சுரப்பதால் அவற்றை உண்பதற்கு எறும்புகள் அதிக அளவில் காணப்படும். அசுவினி கருப்பு நிறத்தில் பளபளப்பாகவும் வயிற்று பகுதியில் குழாய் போன்ற அமைப்புடனும் காணப்படும். குஞ்சுகள் மற்றும் வளர்ந்த பூச்சிகள் இலை சாற்றை உறிஞ்சுவதால் இலைகள் மஞ்சள் நிறமாக மாறி சுருங்கி வளர்ச்சி குன்றி காணப்படும். இவை பயறு வகை பயிர்களில் மஞ்சள் தேமல் நோயை பரப்பும். இதன் தாக்குதலால் முப்பது முதல் எழுபது சதவிகிதம் விளைச்சலில் இழப்பு ஏற்படும். வெள்ளை நிற பூச்சிகள் இலைகளின் அடிப்புறத்தில் காணப்படும். இப்பூச்சிகள் சிறியதாக வெள்ளை நிற இறக்கைகளுடன் காணப்படும். காய் நாவாய் பூச்சியின் குஞ்சுகள் மற்றும் வளர்ந்த பூச்சிகள் காய்களில் காணப்படும் விதைகளின் சாற்றை உறிஞ்சுவதால் விதைகள் சுருங்கி கருமை நிறத்தில் காணப்படும். காய்களில் கருப்பு நிற புள்ளிகள் காணப்படும். இளம் பச்சை காய்கள் உதிர்ந்துவிடும். மேலும் காய்கள் சிறுத்து காணப்படும். இதன் சேதத்தால் விதைகளின் முளைப்பு திறன் பாதிக்கப்படும்.
இதன் குஞ்சுகள் சிவப்பு நிறத்திலும் பின்னர் கருமையாகவும் பச்சை நிறமாகவும் வெள்ளை மற்றும் கருப்பு புள்ளிகளுடன் காணப்படும். இளம் பருவத்தில் தண்டு ஈயின் தாக்கம் காணப்பட்டால் செடிகள் திட்டு திட்டாக காய்ந்து பின்பு வாடி மடிந்துவிடும். புழுவானது இலைக்காம்பு, இளந்தண்டு மற்றும் இளம் கிளைகளை துளைத்து பயிரை சேதப்படுத்தும். புழுக்கள் கால்களற்று வெண்மை நிறத்தில் இருக்கும். உடலின் முன்புறம் கூர்மையாக இருக்கும். தாய் ஈ கருமை நிறமாகவும் அளவில் சிறியதாகவும் காணப்படும். வெள்ளை ஈக்கள் நடமாட்டத்தை கண்காணிக்க மஞ்சள் அட்டை ஒட்டுப்பொறி ஓர் ஏக்கருக்கு ஐந்து என்ற எண்ணிக்கையில் வைக்க வேண்டும். வேப்ப எண்ணெய் மூன்று சதவிகிதம், அதாவது ஒரு லிட்டர் தண்ணீருக்கு முப்பது மில்லி என்ற அளவில் தேவையான அளவு ஒட்டும் திரவம் கலந்து தெளிக்க வேண்டும். வேப்பங்கொட்டை சாறு ஐந்து சதவிகிதம் இருமுறை தெளிக்க வேண்டும். வேம்பு சார்ந்த பூச்சிக்கொல்லி மருந்தான அசாடிராக்டின் புள்ளி பூஜ்ஜியம் மூன்று சதவிகிதம் மருந்தை ஒரு லிட்டர் தண்ணீருக்கு மூன்று மில்லி லிட்டர் என்ற அளவில் தேவையான அளவு ஒட்டும் திரவம் கலந்து தெளிக்க வேண்டும்.
இதுவரை வேளாண் செய்திகள் கேட்டீர்கள்.
என்ன மருதாணி, இவங்க சொன்ன விவரங்களை கேட்டியா? இப்போ உன் கேள்விகளுக்கு விடை கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமா கயல், பண்ணைக்கு தேவையான எல்லா தகவல்களையும் ஒண்ணு விடாம கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன்.
இனி இவங்க சொன்ன வழிமுறைகளை சரியா நாம கடைப்புடிச்சி நம்ம கால்நடை வளர்ப்புல அதிக வருமானம் பார்க்கணும்.
கண்டிப்பா. அப்ப இப்பவே என் மச்சானுக்கு இந்த விஷயத்த கைபேசி மூலமா சொல்லிடுறேன்.
சரியா சொன்ன, அவருக்கும் தைரியமும் தன்னம்பிக்கையும் கிடைக்கும் புள்ள.
சரி கயல், அப்ப நான் வீட்டுக்கு புறப்படுறேன்.
மருதாணி, மறந்துடாத, நாளைக்கு சந்தைக்கே நேரத்துக்கே வந்துரு.
சரி புள்ள, நேரத்திலே வந்துடுறேன்.
பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
தொகுப்பில் உதவி டி துர்கா.
கண்மணி போல் நெல்மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
அமைப்பு எஸ் முருகேசன்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
இத்துடன் நிறைவு பெறுகிறது இன்றைய UZHAVAR ULAGAM நிகழ்ச்சி.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.